உன் கூட எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியா இருந்தேனோ அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டப்பட வச்சுட்டு சங்கீத்.
ஹே, அபார்ஷன் பண்ணதுனால நீ கூட வைஃப் மாதிரியே பேசுற வெண்பா. சரி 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 சரி, கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றியா?
நீ மட்டும் எதுக்கு இப்ப ஹஸ்பண்ட் மாதிரி அக்கறை காட்டுற?
கேர்ள்ஸ்னாலே ரொம்ப வீக் தானே, அதான்.
ஏய், யார வீக்குன்னு சொல்ற?
உங்களை தான்.
அப்படியா?
ம்.
பாய்ஸ் தான் ரொம்ப வீக்.
ஆ, எதுல சொல்ற?
எல்லாத்துலயும் தான். இல்லன்னு உன்னால ப்ரூவ் பண்ண முடியுமா?
எப்படி?
அறிமுகமே இல்லாத ஒரு பொண்ணுகிட்ட இருந்து 2 மினிட்ஸ்ல அவன் மொபைல் நம்பர் வாங்க முடியுமா?
ம். உன்னால ஒரு பையன்கிட்ட வாங்க முடியுமா?
ஷோர்.
சரி, நானும் வாங்கி காட்டுறேன். ம், இது படி நம்பரோட வரேன்.
All the best.
Excuse me, hi, I am Sangeeth. Design software கம்பெனியில் ப்ரோக்ராம் இன்ஜினியராக இருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா?
என்ன பேசணும்?
நீங்க ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா?
இருக்கேன்.
உங்க ஃபேஸ்புக் ஐடி?
உனக்கு எதுக்கு அது? What you want? Are you mad? ஒரு பொண்ணு தனியா நிக்க கூடாதே, உடனே ஜொல்லி விட்டுக்கிட்டு பின்னாடியே வந்துருவீங்களே.
ஐயோ,
இவ்வளோ டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட மேனஸ் இல்ல, டீசன்சி இல்ல.
ஓகே, கோவப்படாதீங்க. I am extremely sorry, please. யப்பா.
கடலை போடுறதுக்குன்னே வரானுங்க.
இப்ப பார். Excuse me.
Hey Venba, how are you? What a surprise. அப்புறம் எப்படி இருக்க?
மொக்க ஃபிகருக்கே பஞ்சர் ஆவானுங்க, நம்ம ஃபிகர் கட்சா விட்டுருவானுங்களா?
இங்க என்ன பண்ற?
போதுண்டா போதுண்டா, நீ வா வெண்பா போலாம்.
அது
ஹேய், யாரா நீ? எதுக்குடா கையை பிடிக்கிற? கையடுறா.
வெண்பா, யார் இவன்?
சங்கீத் ப்ளீஸ், இது என் பர்சனல்.
கேட்டல்ல, பர்சனல். போ போ, போயிட்டே இரு, நிக்காத.
பர்சனலா?
அப்புறம் வெண்பா, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? சந்தோஷமா இருக்கியா? எதுக்கு இந்த மாதிரி சில்லி பசங்களோடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்க? பாரு, ஆளும் லுக்கும்.
என்ன சுச்சுவேஷன் சாங் போட்டு சிம்பாலிக்கா திட்டுறியா?
நான் யாருமா உன் பர்சனல்லாம் தலையிட?
என் பர்சனல பர்சனல்னு தான் சொல்வாங்க.
அப்போ உனக்கும் எனக்கும் நடுவுல ஒளிவு மறைவுலாம் இருக்குங்கிற. நான் மட்டும் எல்லாம் ஓப்பனா பேசிடணும். நீ மட்டும் உள்ள ஒண்ணு வச்சு வெளியே வேற ஒண்ணு பேசுவ, பழகுவ.
இப்போ எதுக்கு இந்த தத்துவம்லாம்? அவனை பத்தி உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே? டைரக்டா கேளு. எதுக்கு கொசுவத்தி மாதிரி சுத்தி வளைச்சு பேசுற? அவன் பேரு இளங்கோவன், என்னோட ஃபியான்சே.
கல்யாணம்னா உனக்கு அவ்வளோ பயமா?
பயம்லாம் இல்ல. இது நாள் வரைக்கும் வீட்டோட சட்டத்துக்காக வாழ்ந்தேன். இப்ப கல்யாணம் ஆயிட்டா புருஷனுக்காக வாழணும்.
ம்
அப்புறம் குழந்தை பிறந்துட்டா அவங்களுக்காக தயாராகணும். கடைசி வரைக்கும் எனக்கான லைஃப வாழ முடியாதுல்ல.
ம் உன் கூட டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு.
அதுதான் இளங்கோ நானும் சொல்ல வரேன். போதுமா?
இதாண்டா அந்த ஷெட்டு.
ஆ சரிண்ணே.
எப்படி இருக்கு?
ம்
சரியான இடம் இல்ல?
ஆமாண்ணே.
ஸ்பேர்ஸு, இந்த லேபர் கூலி, இந்த போலீஸ் கட்டிங்கன்னு போவ டெய்லி சரியான அமௌண்ட் கையில நிற்கும்.
சரிண்ணே.
இடம் சேல்ஸ்னு கேள்விப்பட்டேன், அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
ம்
கடன் பிரச்சனை. இந்த செட்டு ஓனர் சரியான பசியில இருக்கான். இந்த நேரம் பார்த்து முடிச்சா உண்டு. லேட் பண்ண எல்லாம் கை மாறிடும். என்னடா இப்படி யோசிக்கிற?
ஒன்றும் இல்லைண்ணே. இந்த இடத்த எப்படி நான் விட முடியும்? பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான்.
டேய், முதல்ல பணத்தை ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்ல. அட்வான்ஸ் எப்படியாவது ரெடி பண்ணி அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். மீதி பணத்தை பேங்க் லோன் அது இதுன்னு போட்டு ரெடி பண்ணிக்கலாம். என்ன சொல்ற?
சரிண்ணே.
ஓகே தானே?
ஓகே தானே.
அப்புறம் என்ன வா, இதுக்கு போய் இவ்வளவு யோசிக்கிற?
செம்ம ஜோக்.
ஆமா, இந்தியால தான் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு ஒரே பிரச்சனையா இருக்கு. நீ பாட்டுக்கு ஜாலியா ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்ட.
கரெக்டா சொன்ன. இங்க தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை.
இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கல்ச்சர்லாம் மாறிடும், பாத்துட்டே இரு.
Hey, your roommate.
Hey, என்னடா சீக்கிரம் வந்துட்ட?
Hi bro.
Ball bag கையில்.
It's okay. அன்னைக்கு உங்களை பற்றி தெரியாமல் டென்ஷன் ஆயிட்டேன், சாரி.
It's okay.
நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல இளங்கோ. சங்கீத் பயங்கர ஃப்ரெண்ட்லி. எவ்வளோ ஜாலியா இருப்பான் தெரியுமா? சங்கீத், 2 காஃபி கிடைக்குமா?
ஆ, அதே என்கிட்ட சொல்ற? ஹோட்டலுக்கே ஃபோன் பண்ணி சொல்லு.
வீட்ல இருக்கிறது செம்ம போரிங்கா இருக்கு.
வாயேன், அப்படியே காஃபி டே போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு நான் அப்படியே கிளம்பிடுறேன்.
போதும்டா பீட்டர் மாமா, ரத்தம் வருதுடா காதுல.
இல்ல வீட்லயே சங்கீத்தையும் கூட்டு போலாமா?
எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு, வா நாம போகலாம்.
போறா நான் ஒரு கீரி மண்டைய.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். Bye bro. அப்புறம் அந்த கார் சர்வீஸ் முடிஞ்சிருக்கும், அப்படியே எடுத்துட்டு வந்துடுறியா?
ஏ சங்கீத், ஏன்டா உருன்னு உட்காந்துட்டு இருக்க? கோவமா?
Bye bye.
சரி, நான் இளங்கோவை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓ மத்தாய, முதல்ல போயிட்டு வா.
என்னாச்சு இவனுக்கு?
Oh shit,
நல்லா வேணும்டா உனக்கு.
இந்த இந்தியாவில் காக்காங்க தொல்லை தாங்க முடியலையே.
ஏ இளங்கோ, என்னாச்சு?
பாரு எப்படி அசிங்கம் பண்ணுருச்சு.
இரு வரேன்.
தலையில விழுந்திருக்கணும், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
இரு இரு, நான் தொடச்சு விடுறேன். 2 சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் பார்சல். சங்கீத், சங்கீத், இப்ப எதுக்கு இவ்வளோ ஓவரா குடிச்சிருக்கான்?
வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
சாயங்காலம் தான் மாப்பிள்ள.
ஆ, எனக்கு ஒரு கால் பண்ணியிருந்தீங்கன்னா நானே வந்து பஸ் ஸ்டாண்டில் பிக்கப் பண்ணியிருப்பேனே.
அதான் தடி கொண்டு தான் ஷேர் அவுட்டாக இருக்க மாப்பிள்ள, அப்புறம் என்ன பிரச்சனை?
சாப்பிட்டீங்களா நீங்க?
நீங்களும் வருவீங்கன்னு ஒன்னா சாப்பிடலான்னு வெயிட் பண்றாரு.
இந்த முகாலம் போயிட்டு வந்துடுறேன், ஒன்றா சாப்பிடலாம்.
ஆ சரி மாப்பிள்ள.
சங்கீத், எங்க போயிட்டான்? சங்கீத், சங்கீத், எதுக்கு கட் பண்றான்? என்னாச்சு இவனுக்கு?